சதாவதானி பட்டம் யாருக்கு எப்பொழுது வழங்கப்பட்டது? செய்குதம்பி பாவலருக்கு 1907ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது. தவறின்றி தமிழிலே எழுதுவோம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? மா. நன்னன். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் எந்த இயலில் பயன்படுத்தியுள்ளார்? மரபியல். திருவிளையாடற் புராணத்தில் குசேல பாண்டியன் யாருடைய பாடலை அவமதித்தார்? இடைக்காடனார். நுவன்ற என்ற சொல்லின் பொருள் என்ன? சொல்லிய. வருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைதூறு போலக் கெடும். இக்குறட்பாவில் பயின்று வந்துள்ள அணி எது? உவமையணி. ஔதாரியம் என்ற சொல்லின் பொருள் என்ன? மருந்து, பெருமிதம். நீரும் நிலமும் புணரியோர் ஈண்டு உடம்பும் உயிரும் படைத்திசினோரே என்கின்ற இப்பாடலின் ஆசிரியர் யார்? குடல் புலவியனார். ஆன்லைன் என்பதற்கான தமிழ் பதம் என்ன? இயங்கலை. கோசலை நாட்டில் வள்ளல் தன்மை இல்லாததன் காரணம் என்ன? அங்கு வறுமை நிலை இல்லாமையால். திருவள்ளுவரால் ஆசிரியருக்கு உரைக்கப்பட்ட குறள் என்ன? ஓதி உணர்த்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்காப் பேதையின் பேதையார் இல். வேங்கையின் மைந்தன் என்ற நூலின் ஆசிரியர் யார்? அகிலன். கின்று என்கின்ற இடைநிலை முதன் முதலில் பயின்று வந்துள்ள நூல் எது? பரிபாடல். பிரிநிலை, அசைநிலை, தேற்றம், வினாஎண், இசைநிறை என்னும் பொருள்களில் வரும் இடைச்சொல் எது? ஏ. வியத்தகு செல்வம் உயர்ந்த உள்ளத்தையும் போற்றிப் புகழ்வது எவ்வகை அணி? உதாத்தவணி. வண்ணப் பூந்தனுசு தன்னை நமளிமேல் இட்டது ஒக்கும் இவ்வடி இடம் பெற்றுள்ள நூல் எது? சீவக சிந்தாமணி. முற்றிய ஞானத்தை முத்தமிழ் ஓசையைச் செப்பிய புலவர் யார்? திருமூலர். கார்த்திகை தீபம் பற்றிய குறிப்பு இடம் பெற்றுள்ள காப்பியம் எது? சீவக சிந்தாமணி. வான்கோழி என்பது எம்மொழிச் சொல்? துருக்கி மொழி. இறைவன் திருநாவுக்கரசருக்கு அந்தணர் வடிவில் வந்து கட்டுச்சோறு அளித்த திருத்தலம் எது? திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருப்பஞ்சலி. தமிழ்த் தொண்டு இலக்கண குறிப்பு தருக. நான்காம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்கத்தொகையும். 1980இல் தமிழ்ப் பல்கலைக்கழகம் வெளியிட்ட மருத்துவ நூல் எது? அறுவை மருத்துவம். திராவிட மொழிகளின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? 28. இருமுது குறவர்க்கு ஏவலும் பிழைத்தேன் சிறுமுது கிழவிக்கு சிறுமையும் செய்யேன் இக்கூற்றுக்கு உரியவர் யார்? எந்த காப்பியத்தில் இடம்பெற்றுள்ளது? கோவலன் கூற்று, சிலப்பதிகாரம். ஆடு மேய்க்கும் சிறுவர்களை மையமாக கொண்டு பெருமாள் முருகன் எழுதிய நூல் எது? கூலமாதாரி. உவமைக் கவிஞர் சுரதா அவர்களின் முதல் நூல் எது? எந்த ஆண்டு வெளிவந்தது? சாவியின் முத்தம். எந்த ஆண்டுன்றது கமெண்ட்ல சொல்லுங்க. குழந்தையின் சிரிப்பு இருக்கும் பூவின் மலர்ச்சியை உணர்ந்து கொள்ளவும் அகராதி தேவையில்லை, அதுபோல்தான் கவிதையும் என்று கூறியவர் யார்? ஈரோடு தமிழன்பன். பகைவரின் குடலை மாலையாக அணிந்து நடனம் ஆடுவது எந்த துறை? பிள்ளையாட்டு.